வணக்கம், நான் வழக்கறிஞர் வீரபாண்டியன். இன்றைக்கி ஸ்ரீரங்கம் கோயிலில் இருக்கிற நிலத்தையும் மாற்ற முடியல, அன்பில் கோயிலில் இருக்கிறது நிலத்தையும் மாற்ற முடியல. சோழ பேரரசர்கள் தமிழனுக்காக தமிழுக்காக என்ன செய்தார்கள்? பெரியார் கேட்ட கேள்வி சரி. வேத பாடசாலை நடத்தினார்கள். அன்பில் அனுருத்த பிரம்மராயர் ஒரு அமைச்சர், நாம் கேட்டால் காதை அறுத்து விடுவார்கள், முடியாதுன்ட்டாங்க காங்கிரஸ்காரர்கள். பெரியார் எந்த காலத்திலும் யாரையும் அச்சப்படாமல் விமர்சித்தவர். யாராக இருந்தாலும் கவலைப்படல. திருவள்ளுவரை உயர்த்தி பேசியது அதிகம். ஆனால் திருவள்ளுவரை பெண்ணியத்தை குறைத்து மதிப்பிட்டு பெண்களை அடிமைப்படுத்தி விட்டார் என்று பதிமூன்று திருக்குறளை எடுத்து திருவள்ளுவரை விமர்சித்தவர் தந்தை பெரியார். எல்லோராலும் போற்றப்படுகின்ற திருவள்ளுவரை பெண்ணியத்தை பற்றி பெண்களை பற்றி குறைவாக பேசிவிட்டார் என்று விமர்சிக்கின்ற ஆற்றல், தெம்பு, திராணி எல்லாம் தந்தை பெரியாருக்கு மட்டுமே உண்டு விமர்சித்திருக்கிறார். இதை விட மேலாக நாம் சோழ பேரரசுகளை ராஜராஜ சோழன், கரிகால சோழன், பெருவளத்தான், ராஜேந்திர சோழன் என்று பாராட்டுகின்ற காலத்தில் பெரியார் ஒரு கேள்வி கேட்டார். இவ்வளவு பாராட்டுகின்ற உங்கள் பேரரசர்கள், சோழ பேரரசர்கள் தமிழனுக்காக தமிழுக்காக என்ன செய்தார்கள் என்று கேள்வி கேட்டார். பெரியார்கள் கேட்ட கேள்வியினுடைய பொருள், ஆரியத்துக்கு அடிமையான காலம் சோழர்கள் காலம். அன்பில் அனுருத்த பிரம்மராயர் ஒரு அமைச்சர், சுந்தர சோழன் ராஜராஜ சோழனுடைய தந்தையின் அமைச்சரவையில் ஒரு அமைச்சர், ராஜராஜ சோழன் அமைச்சரவையில் ஒரு பிரதம அமைச்சர், சீஃப் மினிஸ்டர் ஆஃப் அவருடைய அரங்கு. அவர் சொல்வதையெல்லாம் ராஜராஜன் கேட்டார். அந்த காலத்தில் ஒரு இடத்தில் கூட தமிழ் படிக்க வேண்டும் என்ற உத்தரவு சோழர்கள் வழங்கவில்லை. மாறாக வேத பாடசாலை நடத்தினார்கள். வேத பாடசாலை எங்கு நடத்தியது என்றால் கோயில்களில். கோயில்களில் சமஸ்கிருதத்தில் வேத பாடசாலை நடத்தினார்கள். அவர்கள் நடத்துகின்ற வேதத்தை நாம் கேட்டால் காதை அறுத்து விடுவார்கள். நாம் அதை திருப்பி சொன்னால் குரல் வளையை அறுத்து விடுவார்கள். இது சோழர்கள் காலத்திலும் நிலவியது. இந்த ஆரிய அடிமையை ஏன் இவ்வளவு உயர்த்துகிறீர்கள் என்று பெரியார் கேட்டார் என்றால், அந்த பெரியாருடைய ஒரு விடாமுயற்சி, அவருடைய தெம்பு, அவருடைய உறுதி அவரை பாராட்ட வேண்டும். அதை உற்று நோக்கினால் சோழர்கள் வரலாறு, சோழர்கள் வந்து உலகத்தில் தமிழன்தான் உயர்ந்த போராளி என்பதை உலகுக்கு உணர்த்தியவர்கள். ஆனால் அப்படி உலகுக்கு உயர்த்தியவர் ஒரு சோழ பேரரசர்கள் தமிழ் பாடம் கற்றுக் கொடுக்க நூலகங்களையோ ஒரு பள்ளிக்கூடத்தையோ நிறுவினார்களா என்று பெரியார் கேட்ட கேள்விக்கு இல்லை என்பதே பதிலாக அமைகிறது. அப்போ பெரியார் கேட்ட கேள்வி சரி. அப்போ அவர்கள் அடிமையாகி விட்டார்கள். இன்று வந்து ஸ்ரீரங்கத்தில் ஏறத்தாழ மூவாயிரம் ஏக்கர் நிலம் கோயிலுக்கு இருக்குது. அன்பில் கிராமத்தில் அனுருத்த பிரம்மராயர் இருந்தார். அன்பில் பிரம்மராயர் காலத்தில் அவர் ராஜராஜனுக்காக செய்த க உதவிக்காக அவர் நன்றி பாராட்டி அந்த குடும்பத்திற்கு நூறு ஏக்கருக்கு மேல் நிலம் கொடுக்கின்றார்.
அங்கே இருக்கின்ற நிலங்களை எல்லாம் அங்கே இருக்கின்ற கோயிலுக்கு எழுதி வச்சிடறார். யாரையும் முப்பாட்டன் காலத்திலிருந்து உழுந்து கொண்டிருக்கின்ற ஒரு உழவனுடைய நிலத்தை கோயிலுக்கு எழுதி வைக்கின்றார். இன்னமும் அன்பில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான நிலங்கள் கோயிலுக்கு சொந்தமாக இருக்கின்றது. அதையெல்லாம் மாற்ற முடியாமல் இன்றைக்கி ஸ்ரீரங்கம் கோயிலில் இருக்கிற நிலத்தையும் மாற்ற முடியல, அன்பில் கோயிலில் இருக்கிறது நிலத்தையும் மாற்ற முடியல. பல்வேறு இடர்பாடுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றதற்கு காரணம் ஆரிய ஆதிக்கம். அந்த ஆரிய ஆதிக்கத்தை எதிர்த்து பேசிய தெம்பு திராணியும் பெரியாருக்கு மட்டுமே இருந்தது. பெரியார் வந்து காங்கிரஸில் இருந்தபோது உயர் பதவியில் இருக்கின்றார். காங்கிரஸில் வந்து வெளியேறியதற்கான காரணம், அடிப்படை காரணத்தை நாம் உணர வேண்டும். அங்கே வந்து ரிசர்வேஷன் வேணுங்கிறார் ராஜ்யசபாவில். உயர் பதவிகளில் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு, ஒடுக்கப்பட்டவர்களுக்கு அவர்களுடைய சாதிய எண்ணிக்கையின் அடிப்படையில் அவர்களுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்கிறார். முடியாதுன்ட்டாங்க காங்கிரஸ்காரர். மூன்று தடவை தீர்மானம் கொண்டுகிட்டு வருவார், மூன்று தடவையும் நிறைவேற்ற முடியவில்லை. அப்போ காங்கிரஸ் விட்டு வெளியில் வர்றார். காங்கிரஸ் விட்டு வ வெளியில் வந்ததற்கான காரணம் என்ன? அவருக்கு உதவி பதவி பதவி கிடைக்கவில்லை என்பதற்காக வரவில்லை. அவருக்கு சி சிஎம் சிஎம்ங்கிறது மெட்ராஸ் ராஜஸ்தானியுடைய சிஎம், தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகாவில் பெரும்பரப்பு கொண்ட அந்த இடத்தில் சிஎம் பதவி அவருக்கு காத்திருந்தது. ஒதுக்கிவிட்டு சுயமரியாதை இயக்கம் கொண்டு வருகிறார். சுயமரியாதை இயக்கம் கண்ட பிறகு அவர் சொன்னது, மக்களிடம் நாம் செல்லும் பொழுது அவர்கள் வாக்குகளை நாம் கேட்டால் அவர்கள் சொல்வதை நாம் கேட்க வேண்டும், அதனால் எலெக்ஷனில் நிற்கிறது இல்லைன்னு முடிவு எடுத்து வர்றார் தந்தை பெரியார். அந்த ஒரு உயரிய நிலைப்பாடு இன்று எந்த அரசியல்வாதிக்காகவும் எந்த கட்சிகளை சேர்ந்தவர்களுக்காகவும் இருக்கிறதா என்றால் இல்லை. பெரியார் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அவர் எப்படி வாழ்ந்தார் சிக்கனமாக அப்படின்னா, சிக்கனமும் சேமிப்பும் என்பது அவருடைய கொள்கை. தேவகோட்டையிலேருந்து வரார். தேவகோட்டையிலேருந்து வந்து என் வி நடராசன் கூட வராரு. அவர் சிக்கான அவர் வரும்பொழுது பசி அவருக்கு வரும்பொழுது இப்போ போய் புதுக்கோட்டையில் சாப்பிட்டுக்கலான்னு சொல்கிறார் பெரியார். புதுக்கோட்டை வரும்போது கண்ணை மூடிக்கிட்டு தூங்குறாப்புல பாசாங் பண்ணுறார். என்னப்பா எழுப்புறது இல்லையா, திருச்சியில் போய் சாப்பிட்டுக்கலான்னார். திருச்சி வந்தவொடனே கண்ணை மூடிக்கிறார். இவருக்கு வயிற்று வலி தாங்கலை. கிட்டத்தட்ட முந்நூறு இரநூறு முந்நூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வராங்க. சரி, போகும்போது அந்த குளித்தலை தாண்டி ஒரு இடத்துல இந்த வாழைக்கெல்லாம் விற்க, அந்த ஊர் பேர் எனக்கு நினைவில்லை. அந்த ஊரில் நம்ம கட்சிக்காரன் ஒருத்தன் கடை வச்சுருக்கான், அங்கே போனால் நம்மளை கவனிப்பான், வா அங்கே போய் சாப்பிட்லான்னு முந்நூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி காசை இழக்கக்கூடாது என்பதற்காக அங்கே போய் சாப்பிட்டுட்டு வரார். தந்தை பெரியார் எந்த இடத்துலையாச்சும் அவர் தன்னுடைய தன்னுடைய செலவுக்காக அந்த பணத்தை எடுத்திருக்கிறாருன்னு யாராவது என்று சுட்டி காமித்தால் அவங்க சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன். எந்த சூழ்நிலையும் பொது காசிலிருந்து தனக்காக ஒரு நூறுரூவாயை கூட எடுத்து செலவு பண்ணாத ஒரு உத்தமன் உலகத்திலேயே யாரும் கிடையாது. இது போல் நீங்கள் சுயமரியாதை கதைகளையும் இறைமறுப்பு கொள்கைகளையும் விதைத்தவர்கள் அரிஸ்டாட்டிலிருந்து அவர்களுடைய வாழ்நாளிலே இறந்து விட்டார்கள். தந்தை பெரியார் ஒருவர் தான் இறைமறுப்பு கொள்கையை நிறுத்தி அந்த இறைமறுப்பு கொள்கையை மக்களிடம் பிள்ளையாரை உடைன்னு சொல்லி வாழ்ந்து வெற்றி கண்டவர்.
தந்தை பெரியார் காலத்தில் அவருக்கு கொடுக்காத தந்தை பெரியாரை விட தந்தை பெரியாருடைய தொண்டர்கள் உயர்ந்தவர்களாக நான் கருதுகின்றேன். இன்றைக்கு ஒரு இயக்கத்தின் தொண்டர்களாக இருப்பவர்கள் தனக்கு என்ன பதவி கிடைக்கும், அவர்கள் பதவி கிடைப்பதற்கு நாம் என்ன செய்யலாம் என்றுதான் அலைகிறார்களே தவிர, அன்றைக்கு பெரியார் தொண்டைகள் கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு பெரியார் என்ன சொன்னாரோ அதை ஃபாலோ பண்ணாங்க. தன்னிடமிருந்த செல்வங்கள் அவ்வளவும் எடைக்கெடை நாணயம், எடைக்கெடை முந்திரி கொட்டை, எடைக்கெடை அரிசி, எடைக்கெடைன்னு அவருக்கு கொடுக்காத எடைக்கெடை கொடுக்காத பொருளே இல்லை. அவ்வளவையும் கொடுத்தாங்க. பெரியார் தனக்கு செருப்பால் அடித்தது செருப்பு இன்னொரு செருப்பை படுப்பா, ஒரு செருப்பால் அடித்து என்ன பண்ணும் இன்னொன்று அடின்னு கேட்டு வாங்கிட்டு வந்து அதை ஏலம் விட்டு அதையும் பொது சொத்தாக்கியவர். ஒரு பொது வாழ்வில் ஒருவன் நேர்மையாக இருக்க வேண்டும் என்பதற்கு இலக்கணமாக வாழ்ந்தவர் தந்தை பெரியார். இன்றைக்கி திராவிட இயக்கங்கள் சிதைந்து நேர்மை வழியில் இல்லாது போகின்றது என்பதுதான் எனக்குரிய வருத்தம். திராவிட இயக்கம் திரும்ப ஒரு இறை வழிபாட்டை வற்புறுத்துகிறது, இறை வழிபாட்டு செய்கின்ற மக்களை விமர்சிக்கவில்லை என்பது வேறு விஷயம். ஆனால் பெரியார் கடைப்பிடித்த நேர்மையான வழியை இன்று பின்பற்றாமல் இன்று பொருள் சார்ந்த உலகத்தில் பொருள் சார்ந்த அரசியலுக்கு மாறிக்கொண்டு இருக்கின்றதே திராவிட இயக்கம் என்பதுதான் என்னுடைய ஆழ்ந்த வருத்தம். இதை சொல்வதால் எனக்கு ஏதாச்சும் வருத்தமான எனக்கு வருத்தம் கிடையாது. அதனுடைய விளைவுகளை நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றேன். தந்தை பெரியாருக்கு நூற்றுக்கணக்கான வீடுகள் கிடைத்தது பாகப்பிரிவினையில். அவர் பெரியாருடைய ட்ரஸ்ட்டில் வந்து சம்பத்தை சேர்க்க சொல்லி வலியுறுத்துகிறாங்க. சம்பத் அவருடைய அண்ணன் பையன், பெரியார் சேர்க்க முடியாதுங்கிறார். அப்போது வலியுறுத்துகிறார்கள், அண்ணாவும் சேர்ந்து அவரை சேர்க்க சொல்லி வலியுறுத்துகிறார்கள். சேர்க்க முடியாதுன்னு சொன்னார். காரணத்தால் தான் பிளவுபட்டது திராவிட இயக்கம். இன்றைக்கு திராவிட இயக்கங்களுடைய நோக்கங்கள், அடிப்படை நோக்கங்கள், லட்சியம் எல்லாமே இழந்து விட்டது. அதனால் திராவிடத்தை வந்து பேசும் பொழுதோ பெரியாரை பற்றி விமர்சிக்கும் பொழுதோ பதில் சொல்வதற்காக ஒருத்தர் கூட இல்லாமல் போய்விட்டார்கள். திராவிட இயக்க சிந்தனையாளர்களுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டு வருகிறது. திராவிடத்தால் உயர்ந்தவர்களும் அதை பற்றி சிந்திக்காமல் விடுகிறார்கள். திராவிட இயக்க சிந்தனை மீட்சி அடைய வேண்டும். திராவிட இயக்க சிந்தனை வெற்றி பெற்றால்தான் தமிழன் தமிழனாக வாழ முடியும். ஒரு இனம் அழியும் பொழுது, ஒரு மொழி அழியும் பொழுது இனம் அழியும். இதுதான் உலகமெங்கும் நடந்து கொண்டிருக்கின்றது. இலங்கையிலும் அதுதான் நடந்தது. இங்கேயும் தமிழ் உணர்வு அழிந்தால் தமிழினம் அழிந்துவிடும். உலகத்திலே முதல் முதல் தோன்றிய மொழி தமிழ் என்கிறார்கள். அந்த தமிழும் திராவிடமும் ஒன்றா என்று கேள்வி வருகின்றது. பெரியார் தமிழன் இல்லை, அவன் தெலுங்கன் என்கின்றார்கள். வரலாறு தெரியாதவர்கள் கூறும் கூற்று. திராவிட மொழிகள் என்பது என்ன? உலகத்தில் முதல் முதல் தோன்றிய மொழி தமிழ் என்கிறார்கள், அது ஒத்துக்கொள்ளப்படுகிறது. அதுபோன்று முதல் முதல் தோன்றிய இனம், மனித இனம் எது என்றால் தமிழர்கள். அந்த தமிழில் தோன்றியது பிற மொழிகளாக பிரிகின்றது. சமஸ்கிருத ஆதிக்கத்தினால் தெலுங்கு பிரிகிறது. எதிலிருந்து? தமிழிலிருந்து. அடுத்தது கன்னடம் பிரிகின்றது. அதற்கு பிறகு மிக சொற்ப காலத்தில் எண்ணூறு வருஷம் தொள்ளாயிரம் வருஷத்தில் தான் மலையாளம் பிரிகின்றது. இவைகள் எல்லாமே நம்மளுடைய மொழிகள். தமிழன், அவர்கள் தமிழர்கள். திராவிடம் என்பது ஒரு கூட்டு குடும்பத்தை சார்ந்தது. திராவிடம் வேறு தமிழன் வேறு என்று பிரித்து பேசுவது தமிழ் இனத்தை அழித்துவிடும். அந்த அறியாமையில் செய்தால் அவர்களை மன்னிக்கலாம், தெரிந்தே கூலிகளாக செய்தால் அவர்களை கண்டிக்க வேண்டும், அவர்களை நிறுத்த வேண்டும். அந்த தமிழ் உணர்வு வெளிப்பட வேண்டும். தமிழன் தமிழனாய் வாழ வேண்டும் என்றால் திராவிடம் ஒன்றாக வேண்டும். திராவிடம் சேர்ந்தால்தான் இன்று வெற்றி பெற முடியும். இன்று வெளிப்படையாக சொன்னால் ஈழத்தமிழர்களுடைய அழிவுக்கு காரணமே அங்கு தமிழன் என்பது ஒற்றுமை இல்லாமல் அவன் இலங்கையில் வாழ்ந்த தமிழன், இந்தியாவில் இருந்த தமிழன், முஸ்லீமாக உள்ள தமிழன் என்று பிளவுபட்டதால் அவர்கள் அழிந்தார்கள். இங்கு இந்தியாவினுடைய ஜனத்தொகையில் நூற்றி இருபது கோடியில் எட்டு எட்டு கோடி பேர் தான் தமிழர்கள் இருக்கின்றார்கள். எட்டு கோடி பேரில் வந்து ஆறு விழுக்காடு. ஆனால் இந்தியாவில் இந்தியா வந்து எப்படி என்றால் தென்னாடு வா தென்னாடு வந்து இதில் அழியும் பொழுது, குமரிக்கண்டம் அழியும் பொழுது அந்த அழிந்ததற்கு பிறகு உருவானது தான் வடநாடு. இமயமலையை கூட பதினேழாயிரம் வருஷம்தான் அதனுடைய. ஆனால் இங்கு இருக்கின்ற மலைகள் எல்லாம் லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்று வரலாற்று ஆசிரியர்களும் அந்த ஆய்வாளர்களும் ஒத்துக்கொள்கிறார்கள். நீங்கள் வடநாட்டில் எந்த கனிம வளங்களும் கிடையாது. கோல்டுலேருந்து இங்கே இருக்க பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ்லேருந்து எல்லாமே தமிழ்நாட்டிலும் தென்னகத்திலும் மட்டும்தான் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நமக்குள் ஒரு திராவிட இயக்க உணர்வோ திராவிட சிந்தனையோ வரவில்லை. நான் தமிழன், தமிழ் தேசியம் என்று பேசினால் ஒற்றுமை இல்லாமல் நாம் ஆரியத்தால் அழிக்கப்படுவோம் என்ற உண்மையை அவர்கள் உணர வேண்டும்.